ஒரு சொட்டு தண்ணி தர முடியாது, தண்ணி கொடுக்க நாங்கள் முட்டாளா? பத்து சீட்டு கொடுப்பார் ஐயா stalin, பத்து சீட்டு. அவன் தண்ணி தர மாட்டான், இவர் கொடுத்துருவார். நீ மானம் கட்டு அவனுக்கு போட்டுருவ. டேய், இப்ப சொல்ற உண்மையிலேயே நான் நான் வந்து தீவிரவாதியா இல்லாம இருக்கிறதுக்கு நீ பாராட்டணும்டா. நான் ஜனநாயகவாதியா இருக்கிறதுக்கு என்னை கும்பிடணும்டா. என் ஆள் மனதில் இருக்கிற ஆத்திரம் கோபத்தை வெளிக்காட்டாம நான் எத்தனை நாளைக்குடா அந்த மானங்கட்ட நடிப்பை நடிக்க முடியும்? இந்தா இப்பதான் ஒருத்தன் சொல்றான் அடிப்போம்னே, அடிப்பான் அடிப்போம்ன்றான். பத்து சீட்டுங்க. ஒருத்தன் பத்திரிகையாளரை சந்திச்சு ஒரு சொட்டு தண்ணி தர முடியாது என்று சொன்ன காங்கிரஸோட எதற்காக கூட்டணி? எவனா கேட்டிருக்கானா? அந்த கட்சி வெல்வதற்கு வேலை செய்த பெருமக்கள் எங்க ஆளுங்க தான். பாடகட்டி தூக்கிட்டு போறான், நான் தான் அதுக்கும் சத்தம் போடுவேன் டேய் அப்படின்னு. பத்து சீட்டு, ஒரு சொட்டு தண்ணி கிடையாது. நீ உடனே ஒரு ஓட்டு உனக்கு கிடையாது. முடிவெடுத்திருக்கணும்டா. மான தமிழச்சி மால பால் குடித்த நீ அந்த முடிவு எடுத்துக்கணும்டா. வீர பரம்பரையில் வந்தவன், மானம் அறம் வீரம் எல்லாம் உயிரென்று வாழ்ந்தவன், நீ முடிவெடுத்துக்கணும். ஒரு சீட்டு பத்து சீட்டு வாச விட்டுறா, தண்ணி கொடுக்கல கொண்டு வாண்டா தமிழ. அந்த ரோசா இருக்கணும்டா. நீ கொடுத்துட்டு பத்து சீட்டு பத்து சீட்டு கொடுத்தாச்சு போட்டுருவேன். கிறிஸ்தோர் இஸ்லாமியருக்கு திமுக தான் பாதுகாப்பு. ஜெயிலே வச்சு பாதுகாக்கிறாங்க முப்பது வருஷமா. ம் ஒரே ஒரு தடவைப்பா எல்லாருக்கும் ஆட்சி கொடுத்துட்டா. ஐயா எடப்பாடி கொடுத்துட்டா, கடைசி ஐயா stalin கருணாநிதி மகன் கொடுத்துட்டா, எல்லாரும் கொடுத்த. ஒரே ஒரு தடவை உன் மகனுக்கு அஞ்சு வருஷம் கொடுத்து பாரு. ஒரு தடவை ஒரு தடவை நீ வருந்துவ. எப்படி வருந்துவ? அப்பவே கொடுத்துருக்கலாம் இவன்கிட்ட, பத்து வருஷத்துக்கு முன்னாடியே கொடுத்துருக்கலாம். இந்த பிள்ளை எப்பவோ இதெல்லாம் சரி பண்ணியிருப்பான். வயது முதிர்ந்த தாயெல்லாம் நான் சாகிறதுக்குள்ள உன் ஆட்சியில வாழ்ந்துட்டு சாகணும்னு. இரு இரு அவசரப்படாத, நான் வர்ற வரைக்கும் இரு. அங்க போறேன். ஒருத்தர் இருக்கான்ல, ஒரு கிறுக்கு பையன், எங்க பாட்டன் ஒருத்தர் இருக்கான் பைத்தியக்கார பையன், உலகம் பூரா போர் நடத்து பொழுதுபோக்கு சண்டை போட்டு தெரிஞ்சிருக்காங்க லூசு.
நான் வந்து அறுபதனாயிரம் யானை படை வச்சிருந்தான்னு புழுகுறாருன்னா சீனா எழுதியிருக்கான் ஆவணப்படத்தில், ஒரு இதில் எழுதியிருக்கான் வரலாற்றில், அறுபதனாயிரம் யானைப்படை வைத்திருந்தான் அருண்மொழி சோழன் ராஜராஜன். உனக்கு அருண்மொழி சோழன்னா யாருன்னு தெரியாது, அது வேற கர்மம். ராஜராஜன்ப்பா உன் வரலாறு திராவிட எப்படி கற்பிப்பான் தெரியுமில்ல? கரிகாலன் திராவிட மன்னன் கல்லணை கட்டினான், ராஜராஜன் தமிழ் மன்னன் ஆரிய அடிமை. அதே நீதும் படிச்சு திரிவா நீ. பொங்கலையே தமிழ் பொங்கல்னு சொல்றது இல்லை, திராவிட பொங்கல்னு. இப்போ ஒரு புது கூட்டங்களுக்கு சமத்துவ பொங்கலே சமத்துவம் தாண்டா. வேளாண்மையில இயற்கை வே வேளாண்மையே இயற்கை தான்ப்பா. ஏப்பா இப்படிலாம் போட்டு என்னை அறிமுகப்படுத்துவோம் seeman ரொம்ப தமிழ் பற்றாளர். எனக்கு புற்று வந்த மாதிரியே அறிமுகப்படுத்துவான். ஏன் நான் தமிழையா? சீயு போப்பு தமிழ் பற்றாளர், கால்டுவெல் தமிழ் பற்றாளர், ஜோசப் பெஸ்கிங்கிற வீரமாமுனிவர் தமிழ் பற்றாளர், உணர்வாளர். நான் பற்றாளர் இல்லை, நான் தமிழன், நான் தமிழன். ஈழ விடுதலை ஆதரவாளர்கள் இவர்கள், ஈழ விடுதலை ஆதரவாளர்கள். நாங்க ஆதரவாளர்கள் அல்ல, ஈழ விடுதலை போராளிகள். ரெண்டையும் போட்டு குழப்பிக்கிறான் அவன், ரொம்ப குழப்புவான். நேஷனாலிட்டிக்கும் சிட்டிசன்ஷிப்புக்கும் வேறுபாடு தெரியாது. என் நேஷனாலிட்டி தமிழ், நான் இந்திய நாட்டின் குடிமகன், என் சிட்டிசன்ஷிப் இந்தியா. இந்த சில பைத்தியம் வருது, ஃபர்ஸ்ட் நான் இந்தியன், நெக்ஸ்ட் தமிழன். முதல்ல அம்மாவுக்கு மகனாரா யோக்கிய பேலா, அப்புறம் அத்தைக்கு மருமகனாரு, இங்க வா. இவன் அம்மாவுக்கு மகனா இருக்க மாட்டான், ஸ்ட்ரைட்டா போயிடுவான். ஃபர்ஸ்ட் நான் இந்துங்க, அப்புறம் நான் தமிழன் இந்துவானியா, தமிழன் கிறிஸ்தவனானியா, தமிழன் இஸ்லாமியரானியா, இல்லை இந்து நீ தமிழனானியா தெரியாது. இப்படி ஒரு தற்குறி வரலாற்று அறிவற்ற ஒரு கூட்டம் இங்கதான் இருக்கு. முதலில் தோன்றியது மொழி, மொழியை பேசக்கூடிய மக்களின் கூட்டம் இனம், அந்த கூட்டம் நிலைத்து வாழக்கூடிய நிலப்பரப்பு தேசிய இனம். இவ்வளவுதான். இதான் டெபினிஷன், இதான் வரையறை. நீ அமெரிக்கா போய் I am Hindu, I am Christian, I am Islam, no, நான் தமிழன். போ, ஐ ஆம் பிரிட்டன் கிடையாது உடன் பிறந்தவர்களே, ஐ ஆம் இங்கிலீஷ். போய் பாரு. ஐ ஆம் பிரான்ஸ் கிடையாது உடன் பிறந்தவர்களே, ஐ ஆம் பிரெஞ்சு. அப்படிதான் கை கொடுக்குவான்.
நீ எதையும் கத்துக்கிறது இல்லை, எதையும் தெரிஞ்சுக்கிறது இல்லை. எங்களை வந்து ஃபாசிஸ்ட்டு செப்பரட்டிஸ்ட்டு எதையோ ஒன்று சொல்லிட்டு கிடப்ப நீ. அப்போல்லாம் என் மனசு எவ்வளோ மகிழ்ச்சியில் திளைக்கும் தெரியுமில்ல. ஏய், என்னைய தமிழ் தீவிரவாதி, தமிழ் ஃபாசிஸ்ட்டு, தமிழ் சாவனிஸ்ட் நீ சொல்லும்போது நல்ல தமிழ் தாய்க்கும் தமிழ் தமிழ்ப்பனுக்கும் நான் பிறந்தது உறுதியாயிருது பாரு. என் பிறப்பில் ஐயம் இல்லை. அந்தப்போ ஒரு பெருமை அப்படி திமிரு ஏறும் பாரு. ஆ சொல்லு சொல்லு பார்ப்போம். ஆ இன்னொரு தடவை சொல்லு. அந்த திமிரு பெருமிதம் அவங்க எல்லாருக்கும் இருக்கணும். மருத்துவராக சீட்டு கொடுத்துருக்காரு அப்படின்னு. உடல் நோய்பட்டு போகல, தேச நோய்பட்டு போச்சு, நாடு நோய்பட்டு போச்சு. அதுக்கு வைத்தியம் செய்யணும். இதுவரை என் பிள்ளைகள் செய்தது தேக நலனுக்கான மருத்துவம், இனி செய்ய வந்திருப்பது தேச நலனுக்கான மருத்துவம். ஆசிரிய பெருமக்கள், பேராசிரிய பெருமக்கள் எல்லாரையும் நிறுத்திருக்கு. எதுக்கு? கல்வி என்பது மானுட உரிமை. கொடுக்க மறுப்பது, கொடுக்க வேண்டியது அரசின் கடமை. கொடுக்க மறுப்பது மாபெரும் கொடுமை. போராடி பெறாமல் இருப்பது அறிவிழந்த மடுமை. அன்பிற்குரிய தம்பி தங்கைகளே, அறிவை வளர்க்கும் கல்வியும் உயிரை காக்கும் மருத்துவமும் உலக உயிர்களின் உயிர் தேவையான நீரும் விற்பனைக்கு வந்துவிட்ட தேசம் நாடல்ல, சுடுகாடு. தண்ணியை விற்கிற முதலாளி யாரா சொல்ற? நீ குடிக்கிற தரத்தில் இருக்க உனக்கு தெரியுமா? யாருக்கா தெரியுமா? நீ விஷத்தை குடிச்சுக்கிட்டு இருக்கேடா. எவனாவது சிந்திப்பானாடா அப்படி? எண்ணூறு கோடி மக்களுக்கு நூறு கோடி மக்களுக்கு தாண்டா நீர் இருக்கு. மீதி எண்ணூறு கோடி மக்களுக்கு நீர் வளத்தை எப்படி பெருக்கிறதுன்னு சிந்திக்காம நூறு கோடி மக்களுக்கு தான் இருக்குன்னா ரெண்டு விழுக்கடை தான் தண்ணி இருக்குன்னா அவன் வித்தா நல்லா சம்பாதிக்கலாம்னு சிந்திக்கிறான் பாருடா. அவனை கொல்லாம என்னடா பண்றது? யோசிச்சு பாரு. தண்ணியை விற்கிறானடா. நீ அடிச்சா அக்கோ அப்போலோ கிண்ல கிண்ல எவனா கொண்டாந்து இறக்கிடுவான்டா போத்தல. கொக்கு குருவி என்னடா பண்ணும்? மானும் மைனாவும் என்னடா பண்ணும்? யானை புலி சிங்கங்கள் எல்லாம் என்ன பண்ணும்? நீ வீட்டுக்கு வீடு போர் போடுறிய நானூறு அடி ஆயிரம் அடி ஐநூறு அடின்னு. மரம் செடி கொடியெல்லாம் எவ்வளவு அடிக்கடா வேற இறக்கும். கீழே போய் உறிஞ்சிட்டு வந்துறியே. உலக உயிர்களை பற்றியே நீ கவலைப்படலைன்னா இந்த ஒரு இனம் தான்டா கவலைப்படு. ஏன்? நான் உயிர்மை நேயன். வாடிய வயிறை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று பயிருக்கும் உயிருக்கு என்று வாடி நின்ற வள்ளலார் பெருந்தகையின் வாரிசுகள் நாங்க தாண்டா. காக்கை குருவி எங்கள் சாதி, நீர் கடலும் மலையும் எங்கள் கூட்டம். எப்படி நோக்கும் திசையெல்லாம் நோக்க நோக்க களியாட்டம், நோக்கும் திசையெல்லாம் யாமன்றி வேறில்லைங்கிறான் பாரதி. காக்கையும் குருவியும் எங்கள் சாதிடாங்கிறான்.
யோசிச்சு பாரு. உயிர்மை நேயன் நீ. இந்த மாடு அது கண்ணுக்குட்டியை தேரில் நசுக்கி கொண்டுட்டான், ஏற்றி கொண்டுட்டான். மனுநீதி சோழன்னு மகன், கதை, இலக்கியம், வரலாறு ஏதோ வச்சுக்க, கற்பனை. அது ஆராய்ச்சி மணி அடிச்சிருச்சு, அபாய மணி அடிச்சிருச்சு பஸ்ஸு. என்னன்னு கேட்டால் உங்கள் மகன் இளவரசன் வந்து தேர்காலில் அந்த கண்ணுக்குட்டியை கொன்று விட்டான், கொன்று விட்டான். பதில் என்ன செஞ்சுருக்கான்? நீதி கொடுக்கணும், மாட்டுக்கு நீதி. அதே தேர்கால தன் மகனை, ஒரே மகனை ஏற்றி கொண்டுட்டான் மனுநீதி சோழன். இது கதையாக இருக்கலாம், ஆனால் மாட்டுக்கு கூட நீதியை நிலைநாட்டிய பரம்பரையில் வந்தவன் தமிழன். பகுத்துண்டு பல் உறவுகள் ஓம்புக அப்படி பாடலையே உன் வேதம், பகுத்துண்டு பல் உயிர்கள் ஓம்புகன்னா. உலகத்துல ஒரு அரசியல் இயக்கம் சொல்றா, கோடை வந்துட்டா மாடியில தண்ணி வைங்க, புறாக்களுக்கு குருவிகளுக்கு தண்ணி வைங்கன்னு சொல்ற ஒரு அரசியல் இயக்கம் இருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இருக்கு. எங்க இருக்கு? புறப்பொருள் வெண்பாமாலை பாடுது என் உடன் பிறந்தார்களே, கொடையில் ஆகச் சிறந்த கொடை எது அப்படின்னு. ஏய், நாட்டை ஆண்ட மன்னனே வள்ளலாக இருந்தது உன் வரலாற்றில் தான், உன் முன்னவர்கள் தான். நாட்டை ஆண்டவனே மன்னனே வல்லன். முல்லைக்கு தேரை நிறுத்தி விட்டு போன பாரி ஒரு செடிக்கு கொடுத்தவன் தன் குடிகளுக்கு எவ்வளவு கொடுத்திருப்பான்னு கற்பனை பண்ணிக்க. கொடையில ஆகச் சிறந்த கொடையை கேட்கிறான். எது கொடைன்னா கேட்டு கொடுப்பது கொடைதான், ஆனால் கேட்கும்போது அவன் மானத்தை இழந்து விடுகிறான். கேட்காமல் கொடுப்பது கொடைதான், ஆனால் அதையும் விட ஆகச் சிறந்த கொடை ஒன்று இருக்கு. என்னன்னு கேட்கிறான். கேட்கும் திறனற்ற உயிர்களுக்கு கொடுப்பது. அதான் முல்லைக்கு தேர் கொடுத்த பாரியும் மயிலுக்கு போர்வை போர்த்திய பேகனும் வள்ளல்களிலே ஆகச் சிறந்தவன் என்று உன் இலக்கியம் பாடுது. நீ உயிர்மை நேயன், நீ தான் பேசுவ. மலையை வெட்டாத, என் தாயின் மார்பு, என் பூமி தாயின் மார்பு வெட்டாத. நிலக்கரியை எடுக்காம தோண்டாம எப்படி seeman மின்சாரம் கொடுப்ப? கொடுப்பேன், நான் கொடுப்பேன், என்கிட்ட கொடு. மூடிட்டு என்ன பண்ணுவேன்? அந்த அறுபதனாயிரம் ஏக்கர்லையும் சூரிய ஒளியில் மின் பூங்காவை என்ன மறுபடி குடியேற்ற முடியாது என் மக்களை. அன்பிற் சிறந்தவர்களே, அறிவார்ந்த தம்பி தங்கைகளே, போரின் பேரழிவுக்கு பிறகு கூட மீள் குடியேற்றம் செய்துவிடலாம். ஆனால் மீத்தேன் ஈத்தேன் எடுத்த இடத்தில், அணு உலை வெடித்த இடத்தில், நிலக்கரியை தோண்டி எடுத்த நிலத்தில் மறுகுடியேற்றம் செய்ய முடியாது. அப்ப என்ன செய்வாய் seeman? சூரிய ஒளியில் மின்பூங்கா, அத்தனை ஏக்கரிலும் காற்றாலை மின்சாரத்தை நிறுவி.
மீத்தேன் ஈத்தேன் பயோகாஸ் எரி எரிவாயு எப்படி எடுப்ப? மயிலாடுதுறையில் என் தம்பி, என் கட்சிக்கார பிள்ளை, என் தம்பி காசிராமெல்லாம் வந்திருக்கான். மனித கழிவு ஆடு மாட்டு கழிவுல இருந்து அவன் பயோகாஸ் தயாரித்து அம்மாவுக்கு அடுப்பரிக்கிறதுக்கு, வீட்டில் மின்சாரத்துக்கு இதை ஒரு இதில் கட்டிக்கிட்டு மோட்டர் பைக் ஓட்டிட்டு போயிட்டு இருக்கான். என் தம்பி வீட்டில் தயாரிக்கிறான், நான் வந்து நாட்டில் தயாரிப்பேன்னு சொல்கிறேன். என் பூமி தாயின் ஈரக்கொலையை, இதயத்தை, சிறுநீரகத்தை அறுக்காதே. ஆடு மாட்டு கழிவு, இலைதலை கழிவை, குப்பை கிடங்குகளை நிறுவி அதில் இருந்து எடு, பயோகேஸ் எடு, எவ்வளவு வேணாலும் எடுத்துக்கலாம். நான் சொல்றதை நம்ப முடியல. நான் வந்து செஞ்சு காட்டும் போது என்னை பாப்பா பாரு, இவன் கூட தான் நம்ம சுத்தி தெரிஞ்சோமா, இந்த வேலையெல்லாம் செய்யறானே நீ நினைப்ப. கடுமையான வேலையை செய்வேன். ஏன்? நான் பிரபாகரன் என்ற பெருந்தலைவனின் மகன். இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு என் இனம் எப்படி வாழ வேண்டும் என்கிற புனித கனவை சுமந்து நின்ற தலைவனின் பிள்ளை. செய்து காட்டுறேன் பாரு. நீ பார்க்கிற இந்த ஒளி வாங்கி, இந்த ஒளிபெருக்கி, இந்த மேடை, நீ போட்டிருக்க உடை, இந்த செருப்பு, இந்த சட்டை, இந்த மேடை, இந்த விளக்கு, கிழக்கு எல்லாம் சந்திராயனுக்கு, சந்திரமண்டலத்துக்கு அனுப்புற சந்திராயன், உலோகம், தங்கம், வைரம், வைடூரியம், நகை, மாணிக்கம், எல்லாம் எல்லாம் பூமியில் நீ பார்க்கிற எல்லாத்தையும் தந்தவள் யாருன்னு சொல்லு. இப்பதான் இந்த பூமி தாய். அந்த தாய்க்கு நீ நோயை தவிர எதை கொடுத்துருக்க? கொஞ்சம் சிந்திச்சு பாரு. கொஞ்சம் என் கூட வா, என் இதயத்துக்கு நெருக்கமா வா, நான் என்ன பேசுறேன்னு கொஞ்சம் ஆழ்ந்து கவனி. எல்லாவற்றையும் தந்த உன் தாய்க்கு நீ கொடுத்தது எது? நோயை தவிர. தாய்க்கு நோய் என்றால் சேய்க்கும் வருமடா. தாய்க்கு காச நோய் என்ன பிள்ளைக்கு வருதடா. தாய்க்கு சர்க்கரை இருந்தால் பிள்ளைக்கு வருதடா. அதே நோய் உன் பூமி தாய்க்கு இருந்தால் உனக்கு வராதா? உன் தாயிலே அவள் தாயின் முளை மார்பில் இருந்து பாலை அருந்தினாய். பூமி தாயின் மலை மார்பில் இருந்த அருவி, அருவியில் இருந்து ஆறு, ஆறிலிருந்து நீர், நீரிலிருந்து சோறு, சோறிலிருந்து வயிறு, வயிறிலிருந்து உயிர், உயிரிலிருந்து வாழ்க்கை. அந்த பூமி தாயின் மார்பை அறுக்கிறாயடா மலை மணல் என்று. இப்படி ஒரு கேடுகட்ட சமூகத்துல நீ பிறந்து சிக்கிக்கிட்டிய. உன்னால் உருவாக்க முடியாத ஒன்றை அழிக்கிற உரிமையை உனக்கு யார் கொடுத்தது? சீமான்ட்டே ஆட்சியை கொடுத்துட்டேப்பா. தண்ணியை தடை தடை போட்டப்பா. தண்ணி நோ நோ சேல்ஸ், தண்ணி விற்பனைக்கு தடை. நானே என் மக்களுக்கு கொடுத்துட்றேன், முடிவு பண்ணிட்டேன். மரம் நானே நட்டு வளர்த்துருவேன். மக்கள் இயக்கமாக கிளீன் இந்தியா, கிரீன் இந்தியா மாதிரி நான் புரட்சி. பள்ளிக்கூடத்தில் படிக்கிற மாணவன் பத்து மரக்கண்டை நட்டு வளர்த்து காட்டிட்டான்னா பத்து கூடுதல் மதிப்பெண் போட்டுருவேன். நூறு மரக்கன்றுகளை நட்டு என் தங்கை, என் தம்பி, என் தாய் காட்டிட்டா தமிழ் தேசிய சிறந்த குடிமகன் விருதை கொடுத்துருவேன். கொண்டாடி திருத்திரம் பத்தே ஆண்டுகளில் பச்சை போர்வையால் என் தமிழ் தாயை போர்த்தி விட்டுருவேன். தாயகத்தை புவி வெப்பமாகிறது ஆகுதா நீ ஆக்குனியா? பருவநிலை மாற்றம் மாறிச்சா நீ மாத்தினியா? வெயில் அதிகமா இருந்தா கொடை பிடிக்கிறாய், அதே மாதிரி பூமி தாய்க்கு கொடை பிடிக்கணும். ஒரே கொடை தான் இருக்கு, மரம் வளர்க்கணும். ஒரு தடவை கொடுத்து பாருப்பா, போட்டு தான் பாருப்பா. அவன் சொல்றது ஜெயிக்க மாட்டாங்க சின்ன பசங்க, போட்டா தானையா ஜெயிப்பேன். இந்த பைத்தியக்காரங்க B J P B team B J P B team சீமானுக்கு போட்டா bjp வந்துடும், bjp வந்துடும். நீங்க என் வீட்டில் சுவிட்சை போட்டாங்க, என் வீட்டில் தானே லைட் எரியும், எனக்கு போட்டால் நான் தான்டா வருவேன் பைத்தியக்காரா. இப்போ கருத்து கணிப்பு bjp வந்துருது, bjp நல்லா வருது, bjp நல்லா வருது. ஏ எனக்கு போட்டா வந்துரும்னா எனக்கு போடாம வருது. திமுகவுக்கு போட்டா வராதுங்கப்பா, அவனுக்கு போட்டா தான் வரும். உண்மையிலே பி டீம் அவங்க தான். ஏழு இடம் பேசி அஞ்சு இடம் சாதாரண வேட்பாளரை போட்டு விட்டு கொடுத்தது யாரு? நானா அவரா? நம்மால் மெயின் டீம் அவர் தான். புதிய கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டோம், பிரைம் மினிஸ்டர் ஸ்ரீ பள்ளியை ஏற்போம். அது எந்த கொள்கையில் வருது? அது இந்த கொள்கையில் இருக்கா இல்லையா சாமி? அந்த பிரைம் மினிஸ்டர் ஸ்ரீ பள்ளியில் இஸ்லாமியர் கிறிஸ்தவர் ஆசிரியராக இருக்க வாய்ப்பு இருக்கா சாமி? இல்ல இல்ல. எங்களை மாதிரி அயோக்கியப்பல நீ உலகத்துல நீ பார்த்திருக்கியா? நீ என்னை பரப்பைய பல்லப்பையன்னா இந்த சாதியை இழிவு தீண்டாம கொடுமையை சகிக்க முடியாம மதத்துக்கு போனேன். அங்கே சிறுபான்மைன்னு வச்சு அடிக்கிறான். இங்கே சாதியை இழிவை சொல்லி அடித்தான் தீண்டாமைன்னு. இதுல இருந்து தப்பிக்கலான்னு அங்க போனேன், சிறுபான்மைன்னு அடிக்கிறான். உரல்ல போட்டு இடிக்கிறான்னு குதிச்சு விழுந்தா செக்கில் போட்டு ஆட்டுறான். டேய் என்னதான்டா நாங்க பண்றது? சிறுபான்மைக்கு சலுகை. எழுபத்தஞ்சு ஆண்டுகளை ஒருத்தன் கூட பிரதமரா இல்லையே இஸ்லாமிய கிறிஸ்தவன். ஏன்? அதான் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா வந்திருக்காங்கல்ல அப்படின்னு. அதான் ஒன்றுக்கு ரப்பர் ஸ்டாம்ப் தானே. நீட் நடத்துல காட்டு நடத்துல கையெழுத்து போடுறதுக்கு ஒரு பதவி ஏன் கொடுக்கறது இல்லை? சிறுபான்மை மக்கள், நீனும் சிட்டிசன் ஆஃப் இந்தியா, நானும் சிட்டிசன் ஆஃப் இந்தியா, அவனும் சிட்டிசன் ஆஃப் இந்தியா. அப்படின்னா நீ பெரும்பான்மை, அவன் சிறுபான்மை. ஏன் சிறுபான்மை மக்களுக்கு சலுகை? அவனுக்கு ஜிஎஸ்டி பதினெட்டு விழுக்காடு, இவனுக்கு பத்து விழுக்காடு. அப்படி ஒன்றும் இல்லையே, அப்படி ஒன்றும் இல்லையே ராஜா. அப்படி ஏதாவது இருக்கா?
நல்லா கவனிச்சுக்க. ஒரு கிலோ பருப்பு, ஒரு கிலோ எண்ணெய், ஒரு லிட்டரு எண்ணெய், ஒரு கிலோ அரிசி. அதானி அம்பானி பொண்டாட்டி என்ன வரி கட்டுறாளோ அதை நூறு நாள் வேலைக்கு போகிற எங்கள் ஆத்தாவும் கட்டுறான். வரி ஒன்றா இருக்கு, வாழ்க்கை தரம் ஒன்றா இருக்கா ராஜா? இதெல்லாம் உனக்கு பேசி ஒன்றும் புரியாது. நீ வழக்கம் போல காந்தி சிரிச்சுக்கிட்டே வருவார், வாங்கிட்டு ஓட்டை போட்டு போ. அந்த ஆளு ஒரு பைத்தியக்காரன். அந்த ஆளு ஊழல் லஞ்சத்துக்கு எதிராக இருக்கும், நேர்மையாக இருக்குன்னு போராடிட்டு விபச்சாரத்துக்கு எதிர் காந்தி சிரிச்சுக்கிட்டே போவார், துணை போவார். சாராயத்துக்கு எதிர் காந்தி காசை கொடுத்தா குடிக்கிறேன், என்ன சிரிக்கிற? சூதாட்டத்துக்கு எதிர் காந்தி காசை வச்சு தான் விளையாடுவான். இப்ப பாத்தியா காந்தி எவ்வளவு கேவலமா போயிட்டாருன்னு. அதனால காந்திக்கு மனத்தில் இடத்தை கொடுத்து விட்டு பணத்திலிருந்து எடுத்து விடுங்கள். இதுக்கு என்ன காரணம்? அடிப்படை அமைப்பு, அரசியல் மாற்றம். உங்கள் பிள்ளைகள் முன்வைக்கிற முழக்கத்துக்கு பேர் என்ன? அடிப்படை அமைப்பு, அரசியல் மாற்றம்.